நேத்து முளைச்சது உங்களுக்கு தெரியும், நான் எதை சொல்ல வரேன்னு. அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஒரு எப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி வாழ்க்கை.
வேற சில பிரச்சனைகளால கொடுக்க இல்லாம போயிட்டு நாங்க கொடுக்கவும் இல்லை.
அது நடைமுறைப்படுத்தப்படலை. அவர் நடைமுறைப்படுத்தப்படலை என்று சொன்னால் அவர் அமைச்சுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய இந்த நிறுவனத்தில்
ஒரு மனிதன் சராசரி சம்பளமே ஒரு நாளைக்கு 1500 ரூபான்னு கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுக்கும். இங்க எங்க இதுல ஒருத்தன் செத்தா நாங்க பிச்சை எடுக்கணும், 100 ரூபா தான் 50 ரூபா தான். உண்மை கதை. பஸ் கூட பிடிச்சு கொடுக்க மாட்டாங்க தெரியுமா?
இன்று ஆனையிறவு பகுதியில் வேலை பிரச்சனை சம்பந்தமாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் எம்பி அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார். முன்னாள் எம்பி சந்திரகுமார் எம்பி அவர்கள் வந்திருக்கிறார். அதை விட போலீஸ் பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருக்குது. இங்கே நிறைய மக்கள் வந்திருக்கணும். இது தொடர்பாக இந்த முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள். எங்களோட காணொலியை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையான்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவை தாங்கன்னு சொல்லி கேட்டு தொடர்ந்து எங்களோட காணொலியோட இணைஞ்சிருங்க. இது சம்மந்தமாக நீங்கள் முழுமையாக பார்வையிடலாம். சந்திரகுமார் எம்பி இப்போ வந்து கொண்டிருக்கிறார் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு.
எங்களோட பிரச்சனை வந்து ஐயா, இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒழுங்கான ஊதியங்களை வந்து ஒழுங்காக தாரதில்லை. எங்களுக்கு வந்து சம்பளம் வேலை வந்து இப்போ மாசத்துல 5 நாள் 10 நாள். இப்போ இந்த மாசமெல்லாம் வந்து நாங்கள் தொடர்ந்து வேலை செய்கிற மாதங்கள் மாசத்துல 10 நாள் 5 நாள் அப்படி தான் வேலை. வேலை வந்து ஒழுங்கா மரியாதை கொடுத்து கதைக்கிறது இல்லை. இந்த லொரியை வந்து பொம்பளை ஆட்களை போட்டு ஏற்ற முடியுமா சொல்லுங்க? 30,000 கிலோ பொம்பளை ஆட்களை போட்டு ஏற்ற முடியுமா? ஏற்ற முடியாது. அவ்வளவு கஷ்டம். எல்லாருமே பொம்பளை ஆட்கள் இருந்தாங்க, எல்லாரும் பயங்கர கஷ்டம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து மூணாவது ஒரு மரியாதை இல்லாத கதை பேச்சு. வர்ற வேலையில வெளியே போ, உங்களுக்கு வேலை கிடையாது. ஏன் இப்போ கூட காலையில கூட எல்லாம் வெளியே போ. எங்கட மண்ணில் வந்து நின்றுக்கிட்டு எங்க மண்ணுக்கும் காசு தான். இவங்க யார், எங்க இருந்து வந்துட்டு என்ன பேசுறாங்க? இவங்க ஒரு மரியாதை கொடுக்குற ஒரு ஆளுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது கிடையாது. வெளியே போ, எதுக்கு எடுத்தா வெளியே போ வெளியே போ வெளியே போனா நாங்கள் எங்க போறது? இங்கே தானே வாழ்றோம் நாங்கள்.
6-7 வருஷம் வேலை செய்யறது தான் 2700.
இன்றைக்கு பின்னர மழை வந்தா நாளைக்கு வேலை இல்லை, நீங்க எல்லாம் போங்க, வேலை தொடங்கினோன்னு சொல்லி விடுறோம்னு சொல்லி விடுறோம். ஆனா வேலை இங்கே ஆக்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பேன்.
இது வந்து இப்ப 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 நடக்கிறது. இதுக்கு முன்னுக்கெல்லாம் ஒரு சிங்கள மேனேஜர் இருந்தாரு, நல்லா செஞ்சாரு. அதுக்கு முன்னுக்குள்ள மேனேஜர் நல்லா செஞ்சாங்க. எக்ஸ்பீரியன்ஸே இல்லாம ஒரு சின்ன ஒரு பையன், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா மரியாதை நான் காய்ச்சிக்கிறேன். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. 2 வருஷத்துல ஆளை தூக்கி மேனேஜரா எப்படி போடுவாங்க? ஒரு மேனேஜ்மெண்ட்ன்றது என்ன? மேனேஜ்மெண்ட் தெரியுமா அவங்களுக்கு? 650 ஏக்கர் காணி, இதுல வந்து 150 பேருக்கு வேலை கொடுக்க முடியலன்னா இவங்களாம் என்ன மேனேஜ்மெண்ட்? என்ன மேனேஜ்மெண்ட்? 650 ஏக்கர் காணி இது, இதுக்குள்ள 150 பேருக்கு வேலை கொடுக்க முடியாது.
நாங்க லீவ் இல்லாத வேலை செய்யுங்க, அதை ஒண்ணு இல்லைங்கன்னா கட்டாய வேலை செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமை வாங்க அப்படின்லாம் வேலை தெரியும். ஆனா தங்களுக்கு வேலை உப்பு சீசனுக்கு மட்டும், மற்ற நாள்ல லீவ் வேலை இல்லை வெளியே போங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவீங்க. அப்படி
இந்தியாவிலேருந்து வருது வருதுன்னு சொல்லிட்டு மொழியே இன்னும் சாமான் வரையிலையா, இன்றைக்கு வருது நாளைக்கு வருது. ஆனால் இது வரைக்கும் அந்த ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ண என்று அரைச்சதுக்கு பிறகு இது வரைக்கும் இங்கே ஒரு ஃபேக்டரின்றது எதுவும் அடிக்கல.
ஆனா அதுக்குள்ள எல்லாம் தொடர்ந்து
இப்போ இங்கே இருந்து அனுப்புறது தூள் உப்பா அல்லது
தூள் தூள் இங்க கல்லுப்பு அங்கிருந்து அவங்க பேக் பண்ணி இங்க நம்ம ரிட்டர்ன் நம்மளுக்கே அனுப்புறாங்க, விலைக்கு விநியோகம் பண்றாங்க. சரியா?
அது என்ன கம்பெனிக்கு போகுது?
அது நிறைய கம்பெனிக்கு போகுது. கம்பெனி தனியா இருக்கு, தனியா தான் போகுது.
தனியா இருக்கா?
எங்களோட உப்பு வந்து வர வந்து எங்களோட உப்பு தான் அவங்க வேற ஒரு பேர்ல சேல் பண்றாங்க.
அது எங்களுக்கு வருதா அல்லது அங்க அம்பாந்தோட்டையில விளையிற உப்பு தான் இங்க வருதா? இல்ல
இங்க விளையிற உப்பு தான் அம்மாந்தோட்டை
அம்மாந்தோட்டைக்கு விற்கிறோம். அங்க இருந்து புத்தளத்துல இருந்து திரும்ப எங்களுக்கு விற்பனைக்கு அது வருகுது. பேக்கிங்ல
இந்த ஐடி உப்பு
இல்ல, அது குழப்பத்துல நிக்குது. அதை இன்னுமே மாற்றம் செய்ய இல்லை, மாற்றம் செய்ய.
இன்னும் அந்த பேர் மாற்றப்பட
இல்லை, மாற்றப்பட.
ஆனா எல்லா இடம் சொல்லிட்டோம், மாத்திட்டோம் சொல்லி ஆனா அதை மாத்த இல்லை. இந்த கிடக்கு தானே உங்களுக்கு.
இந்த மினிஸ்ட்ரி ஆட்கள் வர்றாங்கன்னு சொல்லி இது இது வந்து நேஷனல் சொல்ற உள்ளுக்கு வந்து இப்ப மினிஸ்ட்ரி ஆட்கள் வராங்கன்னு சொல்லி அனுரா அவர் வரான்னு சொல்லி தடப்புடலா போட்டு இந்த வேலை மேல் மிச்சமா ஆட்களை வெளியில உள்ள ஆட்கள் எல்லாம் கூப்பிடுறீங்க, கூப்பிட்டு செய்ய வைக்கிறீங்க. ஒரு 5 நாளைக்குள்ள செஞ்ச வேலைகள் தான் இந்த மதிலும் இந்த கட்டிடம், உள்ளுக்குள்ள ரோடு. அவர் வாராருன்னு சொல்லிட்டு கெரவல் ரோடு அவர் அவர் சரி ஓட்டு போட்டு நாங்க தான் வச்சோம். அவர் எப்படி இருந்தாலும் வரப்போறாரு, ரிப்பன் கட் பண்ண போறாரு. அவர் வாரான்னு சொன்னா தடப்புடலா எங்கெங்க இருந்தோ கார்கள் வருது, அது வருது, இது வருது. அப்புறம் எங்க போறீங்க எல்லாருமே? எங்க போனீங்க? நாங்க சாவுறோம். ஒரு மேனேஜர் கூட வந்து பார்க்கல, மேனேஜர் கூட வந்து பார்க்கல. மேனேஜருக்கு வந்து அது தெரியாது. அவருக்கு வந்து ஒரு கணக்கில பொருட்டே இல்லை. அவர் மனுஷனாவே பாக்குறது கிடையாது.
மேனேஜர் எங்க இருக்கு?
மேனேஜர் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் அடுத்தது இன்னொரு ஆள் இருக்காரு கியூசின்னு சொல்லி. அவர் அதை விட ஐயோ என்ன பேரு அவ அதை விட மோசம். பேருகள் கூட எங்களுக்கு தெரியாது அவங்களோட பேருகள். சிங்கள
பழைய ஆக்கள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வெளியில எறிஞ்சிட்டு சார் புதுசா வாரவே நியமனம் அவையோட அணைவுகளால வாரவே.
அது என்ன ஆட்கள் எடுக்கணும்?
அது அவங்கள்ட்ட தான் கிடையாது. மேன் பவரோ அரசியல் பொலிட்டிக்கல் பவரோ என்ன பவரோ அது அவங்கள்ட்ட தான்
தெரியாது. என்ன
நீட்டா உப்பு
வெளியே போட்டுட்டு
அனுபவம்
வெளியில
2016ஆம் ஆண்டு விஷயம்னு சொல்லி எங்களுக்கு எஸ்ஓ 2016ஆம் ஆண்டு மன்னார்ல இருந்து வந்தாரு. வந்து உப்பு எடுத்து அவ்வளவு லாபம் காட்டி இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்கா நிக்கிற ஒரு மனுஷன்.
போன வருஷம் எடுத்த உப்பும் அவர் கட்டி வச்ச
அவர் கட்டி வச்ச மண்ணை கூட அவர் இன்னைக்கு வரைக்கும் வித்து கொடுத்துருக்காரு. மண்ணு மண்ணு மண் சொட்டு, மண் சொட்டுனா உப்புல வந்து கழிவு மண்ணு, அதை கூட தென்னை மரத்துக்கு போறதுக்கு விற்க வச்ச ஒரு மனுஷன். அவரை மேனேஜ்மெண்டா போடல. உனக்கு உப்புனாலே ஒண்ணு தெரியாது. எங்கட ஜிஎம்முக்கு கண்ணாடி கட்டினாரா உப்பு வெள்ளையா இருக்குன்னு நினைச்சிருவாரு. கண்ணாடியோட தான் வருவாரு. தமிழ் கண்ணாடி என்னடா உப்பு வெள்ளையா இருக்குன்னு கேட்டுருப்பாரு. எனக்கு பயம் திடீர்னு. உண்மையாலுமே நக்கல் சிரிக்கிறே சொல்லல. எங்கட ஜிஎம் வந்து கண்ணாடி கட்டினாரா ஐயோ உப்பு வெள்ளையா இருக்குன்னு பதறிட போறாரு. எனக்கு கருப்பா தான் இருக்க போகுது. அவருக்கு ஒண்ணுமே தெரியாதவங்க சும்மா சம்பந்தம் இல்லாம என்னத்தை செய்யறாங்க. அதான் எங்களுக்கு மேனேஜ்மெண்ட் தேவையில்லை, இந்த மேனேஜர் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு ஜிஎம்மும் தேவையில்லை. புதுசா ஃப்ரெஷ்ஷா யாரா இருக்கு? எங்கட பழைய எஸ்ஒன் ஒரு ஆள் இருக்காரு, அவருக்கு நல்லா தெரியும் எல்லாம். அவரை போட சொல்லுங்க மேனேஜரா.
நானூறு உப்புலத்துல உப்பு இல்லாம போனதே இல்லை.
அவர் இருந்த காலத்துல நாங்க இப்படி
என்ன முறையில அந்த தண்ணி கட்டி எடுக்கிறது
அவருக்கு நிறைய அனுபவம் இல்லை.
அனுபவம் இல்லாத ஆளை போட்டதால அந்த அனுபவம் இருக்கிற ஆள் வந்து எங்க தண்ணியை கொண்டு வந்து எங்க காய்ச்சி எங்க பாத்தியில கட்டலாம் வந்து அவருக்கு தெரியும்.
சரி, இரவுக்கு மழை பெஞ்சிட்டா
இப்போ வந்து இருக்கிற ஆளுக்கு அது தெரியாது.
அப்படி உப்பு எடுத்து
அப்படியே கடல்ல இருந்து தண்ணி வந்து காய்ச்சியில் அப்படியே அது உப்பு பிடிக்க லேட் ஆகுது.
மழை இருந்தா வேலையே இல்லை.
ஒரு மனிதன் சராசரி சம்பளமே ஒரு நாளைக்கு 1500 ரூபான்னு கவர்மெண்ட் அங்கீகாரம்
உங்களோட வேலை நேரம் என்ன? காலையில
6:30
இருந்து 2:30.
எத்தனை பேருக்கு சராசரி கிடைக்குது?
சீசன் சொன்னா எல்லாருக்கும் இப்போ 15
2-3 மாசமா டென்ட்.
ஒரு மாதத்துல நாங்கள் 15 நாள் வேலை செய்ய மாட்டோம்.
அது சனி ஞாயிற்றுக்கிழமை போயா வந்துடும்.
நீங்க சொன்னீங்க லொரியில இருக்கிறாங்க
பெண்களோ
என்ன இருக்கிறீங்க?
பேக்ல போட்டு சணலால கட்டி போட்டு தலையில சுமந்து
உள்ளுக்குள்ள போடுங்க பாவம்.
அது எல்லாரும் செய்ய மாட்டாங்க.
போக்லிப்
அங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்பதான் என்ன ஜேசிபி டிப்பர் எடுத்து போட்டிருக்காங்க.
லொரிக்கு ஏழாண்டா ஏழாட்டி கூட்ட போவோம்.
ரோட்ல தூக்கம், தலையில தூக்குவோம்.
பெண்கள்லாம்
நாங்க தலையில
சில நாங்க உதவி செஞ்சு கொடுக்க போவோம். அதுகளே பாவம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்க லொரி ஏற்றுறீங்க தம்பிலா, நீங்க போங்கடான்னு சொல்லி 4 மணி 5 மணி வரையும் கடைசியா போன டைம்ல
சொன்னீங்க.
ஒன்று லோட்டு
ஒன்றரை லோடு ஏற்றி ஆகணும்.
கட்டாயமே இழுத்தாகணும்.
ஒரு ஆள் பாத்தியில இருந்து உப்பை வந்து மேல எடுத்தாகணும். பாத்தியில இருந்து உப்பை வந்து இழுத்து அத்தாங்க போட்டு இழுத்து தூக்கி ஒன்றோட உப்பு காட்டி ஆகணும். அதெல்லாம் சட்டமே இல்லை.
அதுவும் வந்து டிராக்டர்ல வந்து மட்டத்துக்கு ஏத்தாங்க, குமிச்சு தான் ஏற்றி.
2500 கிலோவுக்கு மேலே இருக்கணும்.
உங்களோட இது என்ன, யார் உங்களை சூப்பர்வைஸ் பண்றது?
எல்லாம் உள்ளுக்கு போயிட்டு
அவைகள் உங்களோட பக்கம் நிற்கணுமா இல்லை மேனேஜர்?
அதுகளும் முதலைங்க, அதுவும் அதை விட பெரிய முதலைங்க. நான் சிரிப்புக்கு சொல்ல, அது பெரிய முதலைங்க. இதுகள் பெரிய முதல்ல, அதை விட பெரிய முதலைங்க சூப்பர்வைசர்.
அவையெல்லாம்
அவைக்கு தெரியும் நாங்கள் கஷ்டப்படுறோம்னு எல்லாம் தெரியுது. அவே தங்களோட வேலைகள் பறி போயிருமென்ட்டு அவே மௌனமா இருக்கு.
இந்த 2016க்கு முதல்
இது வரைக்கும் வாகனம் வசதி கொடுத்தது உப்பு சீசனுக்கு மட்டும் தான் வாகன வசதி கொடுத்தாங்க. உப்பு சீசனுக்கு மட்டும் தான் வாகன வசதி. நீங்கள் நல்லா பாருங்க, ஒரு 5 நிமிஷம் கேளுங்க. இது ஆடை தொழிற்சாலை இருக்கு, கேளிக்கை தொழிற்சாலை, கேளிக்கை விடுதி இருக்கு, நிறைய இருக்கு. ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கு. லட்ச ரூபா காசு குடும்பத்துல அக்காவோ தம்பியோ தாயோ தகப்பனோ. இங்க எங்க இதுல ஒரு செத்தா நாங்க பிச்சை எடுக்கணும். 100 ரூபா தான் 50 ரூபா தானே.
நாங்கெல்லாம் பஸ் காசு போட்டே போகணும்.
பஸ்ஸில் போகிறோம்.
உண்மை கதை. பஸ் கூட பிடிச்சு கொடுக்க மாட்டாங்க தெரியுமா? நாங்க பேனர் அடிக்கிறோம், நாங்க காசு கொடுக்கணும். இது எவ்வளவு பெரிய தேசிய உப்பளம், இது
எங்களுக்குன்ட்டு எந்த
எவ்வளோ வேற
எவ்வளவு பெரிய உப்பளம், இது எப்படி ஒரு பவர்ஃபுல்லான இடம். நேத்து முளைச்சது உங்களுக்கு தெரியும் நான் எதை சொல்ல வரேன்னு. அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு ஒரு எப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டியான வாழ்க்கை அவங்களோட. ஆனா எங்கட வாழ்க்கை எங்களுக்கு யூனிஃபார்ம் கூட ஒழுங்கானது இல்லை.
படிப்பு ரீதியாக பாதிக்கப்படும். வந்து படிப்பு ரீதியான இல்லை தான்.
மற்ற எங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு போனஸ் ஒன்று தருவாங்க 20,000. அது வந்து கவர்மெண்டால 20,000 தான் கொடுப்பாங்க எங்களுக்கு கொடுக்க சொல்லி.
அதுவும் வர வர
அதை வந்து இங்கே 1500, 5000, 10,000.
வரவை பார்த்து தான் கொடுக்குறது.
ஆனால் வரவு பார்த்து கொடுக்க சொல்லி அப்புறம் உள்ள கொடுக்கல. அதை சொல்கிறது வருஷ போனஸ் வந்து
வரவு வந்து உங்களோட குற்றம் இல்லை தானே, உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி கொடுக்கணும்.
ஓ ஓ அண்ணன் இந்த பேட்டரி ஓப்பன் ஆண்டு மேடையில் வச்சு 7 பேருக்கு ஒரு 7,000 சாமான் கொடுத்தாங்க. அதுதான் சாமான் எல்லாருக்கும் சொன்னேன். கடைசியில் இங்கே ரூமுக்கு வச்சு கொடுக்குறது
3000 சார்.
ஒரு கிலோ சீனி, ஒரு பிஸ்கெட்டு, ஒரு கிலோ சீனி, ஒரு
800 ரூபா சாமான் ஒரு ஆளுக்கு. 800 ரூபா சாமான்
அப்போ ஆட்சி
பிஸ்கெட்டு
எல்லாம் காசு அடிக்கிறதுக்குள்ள இருக்கணும்.
எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க, மாற்றம்
ஓ
எல்லாம் ஒண்ணுதான்.
இல்லை தானே.
இல்லை 7 கிலோ சாமான இங்கே தந்ததுங்களுக்கு 2 கிலோவா
இல்லை எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறாங்க.
அப்படி இல்லை, எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வேணுமென்று தான்
2 கிலோவா.
வேணும் சார்.
நாங்களும்
நாங்கள்
அதான் இதுக்காக தான் இன்றைக்கு
முடிவெடுத்திருக்கிறோம்.
நடிகனும் வேலை
நிற்கிறது.
எல்லாரும் எங்களுக்கு நல்ல முடிவு வேணும்.
செய்யற மாதிரி எங்களுக்கு ஒரு முடிவு எடுத்து தாங்க நீங்க.
எங்கட மாவட்டம்
என்னென்றால் இதில் நான் சொல்லக்கூடிய என்னென்றால் அரசாங்க இது வந்து இந்த உப்பளம் இங்கே அங்கங்கே அந்த வளங்கள் உள்ள இடங்கள்லாம் திறக்கப்படுறேன். இப்போ இதில் இலங்கையில் ஆனையிறவு உப்பளம்ன்றது ஒரு பிரசித்தி பெற்றது. அப்போ இதை பெரிய அளவில் ஆரம்பிக்க ஒவ்வொரு முறையும் மாறி மாறி வர அரசாங்கம் தொடங்க போகிறோம், செய்ய போகிறோம்னு சொல்கிறது, ஸ்டார்ட் பண்ணுறது, பெரிய விளம்பரப்படுத்துறது. ஆனால் இங்கே உள்ள இந்த உப்பளத்தில் வர வருமானத்துக்கு ஒரு சிறிய பகுதி கூடி இந்த மக்களுக்கு இந்த பிரயோசனமும் இல்லை.
எங்களுக்கு கிடைக்கும்.
அதனால் இது உங்களோட உரிமை. அந்தந்த இடங்களில் இப்போ அம்பாந்தோட்டையிலேயோ புத்தளத்திலேயோ ஆனையிறவிலேயோ உப்பளம் என்றால் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரம்.
வாழ்வாதாரம் தான், வாழ்வாதார திட்டமே அது.
ஆனால் அந்த வாழ்வாதாரம் உங்களுக்கு கிடைக்கல. உங்களை சுரண்டி இங்கே இருந்து உப்பை கொண்டு போய் அங்கே அரைச்சி அயடின் உப்பாக்கி அப்புறம் அதையே எங்களை இந்த போக்குவரத்து செலவு எல்லாத்தையும் மக்கள் தலையெல்லாம் சுமத்தப்படும்.
எங்களுக்கு விநியோகம் பண்றாங்க வரி பணம்.
இங்கேயே உப்பை செய்து இங்கேயே இருந்து இந்த உள்ளூர் சந்தைக்கு விட்டால் நாங்கள் குறைஞ்ச விலையில் உப்பு கொண்டோம் எங்கள் மக்கள். உங்களுக்கு
மற்ற இன்னும் ஒன்று சார், போன வருஷம் இந்த வருஷம் ஒரு மேனேஜர் போட்டு அந்த மேனேஜர் வந்து லேபருக்கு தான் நின்றார். சம்பளம் எல்லாம் கூட்டி தர சொல்லி அவரை பக்கம்னு ஒரு 10 நாளில் அவரை தூக்கி மன்னாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு.
சிங்கள மேனேஜர்
லேபரை பக்கம் நிற்கிறார் அந்த மேனேஜர். எங்களுக்காக சம்பளம் கூட்டி கேட்டதுக்கு இந்த அவைக்கெல்லாம் 20,000 கூட்டி இருக்கு.
சம்பளம் கூட்டுறது இல்லை, ஒன்றும் இல்லை சார். எங்களுக்கு சம்பளம் கூட்டணும்.
ஆஃபீஸுக்குள்ள வேலை செய்யற எல்லாருக்கும். எங்களுக்கு என்ன விட எங்களுக்கு 5,000 குறைச்சி
எங்களை குறைக்கிறாங்க.
எங்கள் அவையில கூட்டினும் எங்களுக்கு குறைச்சு மிச்சம்.
இப்போ அந்த உப்பளம் என்ன நடந்தது?
அந்த அளவுக்கு இதுக்கே தெளிவா ஒரு இது
போகிறோன்னு சொல்லி அங்கே சின்ன சின்ன வேலைகள் நடக்குது. சின்ன சின்ன ஒரு ரோட்டுகள் போட்டால் செய்யணும். ஆனால் அதை இன்னும் முழுமையாக தொடங்க
ரோடு சோலர் போடுது, ரோடு இவங்க போடவே இல்லை,
இதே நேஷனல் சால்ட் லிமிடெட் என்று தொடங்குறாங்களா இல்லை அது வேறு பேர்?
இது தான் தொடக்கம் போகிறோன்னு சொன்னாங்க.
அதான் இன்னும் மடிக்க இல்லை, பேக்
இன்னும்
இன்னும் எதுவும் செய்யலை.
வேறு இல்லை சொல்லி பேக்.
இப்போ நீங்கள் என்ன உங்களோட இப்போ இந்த மேனேஜ்மெண்ட் யாரும் பெரிய நம்ம அவங்கள சந்திக்கிறது
இல்லை, எங்களை
இருக்குல்ல அவைக்கு வேலை கொடுத்து அங்கே வேலை கொடுத்து சைக்கிள்
மதிக்கிறது இல்லை. எங்களை 150 பேருக்கு நிற்கிறோம், மதிக்கிறது இல்லை எங்களையே.
இவ்வளோ லேபர் நிற்கிறோம். எங்களை வந்து மதிக்கவும் இல்லை கேட்கவும் இல்லை.
நீ இஷ்டமா இருந்தாலும் கஷ்டமா இருந்தா வெளியே போ.
வேலை வாராண்டா வாங்க, இல்லையாண்டா
இல்லாடி வழியால் போங்கன்னு சொல்லிக்கணும்.
அவைக்கு தொடர்ந்து வேலை சார்.
6ஆம் மாசம் தான் வேலையா போட்டாங்க.
அப்ப அவை செய்வினம். எங்களுக்கு தொடர்ந்து வேலை இல்லை.
3 மாதத்துக்கு அப்புறம் எங்களுக்கு வேலை இல்லை.
அவைக்கு 30 நாளும் வேலை நடக்குது. அப்ப அவை எங்களோட நிக்காயிரம் தானே, அவை உள்ளுக்கு போவினம்.
இல்லை? இப்போ உங்களோட கணிப்பீடின்படி இப்போ உள்ள உப்பு உற்பத்தியில் அதுதானே
800 பேரு கிட்ட நாங்க
200 பேருக்கு அழகா கொடுக்கலாம். அவர்கிட்ட நீங்க கூப்பிட்டு அவரையும் வச்சு விசாரிச்சீங்கன்னா அவரால் கொடுக்க முடியும். உள்ளுக்குள்ள இருக்காரு ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் சொல்லி ஒரு ஆள் இருக்காரு, நீங்க அவரை கூப்பிடுங்க, அவர் சொல்லுவார் 365 நாள் என்னால் வேலை கொடுக்க முடியும். கொடுக்கறதுக்கு அவ்வளவு வேலைகள் இருக்கு, வேலைகள் இருக்கு.
அதுக்கேற்ற லாபத்தை காட்டிக்கொண்டே இருந்தவர் இவ்வளோ காலம்.
அதுக்கேற்ற லாபத்தை அவனை காட்டினார். 10 வருஷமா 2016ல இருந்து அவர் செஞ்சார் தானே, அதுக்கேற்ற லாபம் காட்டினார் தானே. லாபம் இல்லாம இந்த பில்டிங் வந்திருக்குமா?
இல்லை உப்பு உற்பத்தி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி உற்பத்தி இருக்குது, மேன் பவர் இருக்குது, ஆனால்
இருக்கு, எல்லாமே இருக்கு.
கொண்டு நடத்த தெரியல.
அந்த மேனேஜ்மெண்ட் இல்லை, மேனேஜ்மெண்ட் தப்பா இருக்கு.
மேனேஜ்மெண்ட் அது சரியான நீங்கள் சொல்கிற தகவல் சரி.
இல்ல தகவல் சரி, பலம் இருக்கு,
உப்பு வளம் இருக்குது, ஆட்கள் பலம் இருக்குது, மேன் பவர் இருக்குது, ஆனால் சரியான மேனேஜ்மெண்ட் இல்லாத
மேன் பவர் இருக்கு, மேனேஜ்மெண்ட் கிடையாது.
ஜேசிபி இருக்குது சார். டிப்பரே ஒன்று எடுத்துருக்கணும். அந்த ஜேசிபியை இப்போ 50 பேர் செய்கிற வேலையை வந்து ஜேசிபியை வச்சு செய்யலாம். அப்போ அப்படியெல்லாம் நவீன இது இருக்கே இல்லை. எங்களுக்கு மட்டும் இப்போ போன மாதம் 14 நாள் வேலை இல்லை, இந்த மாதமும் 14 நாள் வேலை இல்லை. அப்போ ஒரு தேசிய உப்பு நிறுவனம் வந்து சொல்கிறீனமே தவிர இதை காலநிலைக்கு ஏற்ற மாதிரி இப்போ 2 கோடி ரூபா உப்பு செலவு இந்த 4 மாதம் போயிருக்குது.
இந்த மாதிரி 4 நாள் தான் செய்யும்.
அதை எங்களை தலையெல்லாம் சுமைக்கணும். வேணாண்டா நாங்கள் தான் எங்களுக்கு சொல்லப்படுற வேலையை தான் நாங்கள் செய்யலாம். இதுக்கு மேற்கொண்ட அதிகாரி மாதிரி தான் அந்த காலநிலைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேதம் போகாமல் செய்திருக்கணும். அதுக்கு நாங்கள் இப்போ இது இல்லை தானே, இதால் எங்களுக்கு தான் வேலை இல்லை.
உப்புளுக்கு டைமில் டேர்ன் போட்டால் மழை மழை வந்து கரைஞ்சாங்கல்ல போகும்.
அது நடைமுறைப்படுத்தப்படலை. அவர் நடைமுறைப்படுத்தப்படலை என்று சொன்னால் அவர் அமைச்சுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய இந்த நிறுவனத்தின் அதிகாரிகள் ஐஜிஎம்மா இருக்கலாம், மேனேஜ்மெண்டாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்த இல்லை என்று சொன்னால் அதை நடைமுறைப்படுத்த வைக்கிறது தான் உங்களோட போராட்டம்.
அதை கதைப்போம், கதைக்க வார இல்லையா சார். தனியாக கதைக்கிறோம், வருவோம், கதைக்கிறோம், கதைக்க
எங்களை சந்திக்கவே மாட்டேங்கிறாரு.
வருவார்
வாரம்
இன்னைக்கு அதான் ஜிஎம்.
யார் வரையில
ஜிஎம் நிறைய கதை
ரகசியமாக வருவார், ரகசியமாக வந்து இருந்துட்டு பீச்சால போய் தங்குவேன், தங்கிட்டு போயிடுவேன்.
இங்கே நிற்கிறார் ராஜீவன். இன்றைக்கு வாரேன்னு சொல்லி சொன்னதா யாரோ எனக்கு தகவல் சொல்லிச்சுன்னா இன்றைக்கு வருவாரண்டு எதிர்பார்க்கப்படுது.
அதுதான்
அப்படியே
எப்படி வாராரு எப்படி போறாருன்னு கூட தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு. எங்க தங்கியிருக்காருன்னு சொன்னா கூட நாங்க கூட போவோம் பாக்குறதுக்கு அவரை.
சேமன் ஜிஎம் எல்லாம் வந்து சொல்லுவீங்கன்னா வேலையை கொடுங்க அப்படின்ட்டு. ஆனா இங்கே வேலை தர மாட்டேன் அந்த டைமுக்கு. மழை இன்றைக்கு மழை பின்னேரம் பெஞ்சா நாளைக்கு வேலை இல்லை போங்க அப்படின்னு.
14ஆம் தேதி 4 நாள் வேலை செய்யும்.
இந்த மாசத்துல
14ஆம் தேதி 4 நாள் வேலை செய்யும்.
4 நாள் தான் இந்த மாசம்.
இந்த மாசத்துல
இந்த மாசத்துல 4 நாள் வேலை தான் இவ்வளவு நாளைக்கு செஞ்சிருக்கோம்.
இந்த மாசம் வேலை செய்யாத ஆட்களும் இருக்காங்க.
சாப்பிடுறது, பிள்ளைகளை படிக்க வைக்கிறது.
இதுல இப்ப என்ன நீண்ட காலமா இங்க உப்பளத்துல அப்ப இருந்து
ஐயா குமாரையா, குமாரையா வாங்க,
இது எனக்கு கோஆபரேஷன் பென்ஷன் இல்லை.
வா, இந்தா இருக்கு, வா இங்க வா.
வணக்கம் வணக்கம். தெரியுமா மாசார் தானே?
நான் ஆண்ட்ரோ
ஆ, எங்க இருக்கிறீங்க?
நான் இங்கே ஆண்ட்ரோ தான்
ஆந்திரா வேலை.
குவாட்டத்தில்.
ஆ, குவார்டர். எவ்வளோ காலமாக வேலை செய்கிறீங்க?
நாங்கள் பிறந்து வளர்ந்ததுலேருந்து இங்கே ஆண்ட்ரோ.
ஓ, இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் அனுபவம் நீண்ட காலம் வேலை செய்த அனுபவம் உள்ள ஆள் என்று எடுத்துக்கொண்டால், இப்போ இயங்குற உப்பளம் நிறைய காசு செலவழிச்சு, ஒவ்வொரு அரசாங்கமும் காசு செலவழிச்சிருக்கு, கட்டடங்கள்லாம் வடிவாக இருக்குது.
இடம்பெயர்ந்து வந்த அப்புறம் இப்போ இந்த உப்பளம் துவங்கின காலத்துலேருந்து இப்போ செய்து
ரோட்ல இருந்து பார்த்தா பெரிய ஒரு உப்பு ஃபேக்டரி மாதிரி தெரியுது.
ம்
இப்போ இந்த நிறுவனம் வந்து லாபத்தில் தான் இயங்குது.
லாபம் தான். உப்பளக்கிறதா ஒரு ஆள் இன்றைக்கு ஒரு 5 பேர் எடுத்தால் ஒரு இன்றைக்கு உப்பளத்துக்குரிய சம்பளம் பெறும்.
5 பேர் வேலை செய்து உப்பு எடுத்தால் மொத்தமான எல்லாற்ற சம்பளத்தை கொடு,
உப்பளத்துக்குரிய சம்பளம் பெறும்.
5 பேரோட உழைப்பு தான் மொத்த சம்பளம்.
ஒரு நாளைக்கு ஒரு 150 பேர் வேலை செஞ்சால் அதுக்குரிய சம்பளம் ஒரு 5 பேர்ட்ட உழைப்பில் வரும் சாதாரணம்.
5 பேர்ட்ட உழைப்பில் வரும். அப்ப ஏன் இந்த தொழிலாளர் இப்போ இந்த நிர்வாக நீங்கள் உங்களை முந்தி நீங்கள் உப்பு கொடுத்தா
அது என்ன நாங்கள் அதை அதை நிர்வாகங்களை பற்றி அங்கே இல்லை எங்களுக்கு இப்போ
உப்பு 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 கூப்பிட்டு ஆணையரவு உப்பு கூப்பிட்டு தாவலம் தான் அப்போ பேர்.
ஓ
அதுல இருந்து நீங்கள் வேலை செய்கிறீங்க.
ஓ
இப்போ அந்த நேரம் இருந்த மேனேஜ்மெண்ட் செய்த மாதிரி இப்போ செய்ய முடியல.
என்ன தெரியும் இப்போ என்னன்னா நாங்கள் சில பேர் எங்கட சொல்லுவளவு கேட்கக்கூடிய ஆக்களும் இல்லை.
ம்,
இதை சொன்னால் அதை இப்போ படித்த முறை நவீன முறை அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்
இல்லை நவீன முறை இல்லை.
இல்லை. அதான் நான் அந்த எங்கட அபிப்பிராயத்தை நாங்கள் சொல்கிறது
இப்போ நீங்கள் நவீன முறைகள் வந்த வழியா இந்த மேன் பவர் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை முக்கியம். இப்போ ஒரு ஜேசிபி ஒன்று, நான் ஒரு முக்கியமான பிரச்சனை, ஜேசிபி ஒன்று வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாள் ஒரு 10 பேர் 20 பேர்ட்ட வேலையை அதாவது அவ்வளோ பேருக்கும் அந்த வேலையை கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
இவை செய்ய வேண்டிய வேலை இருக்குதானே, அதுக்காக ஒன்று இல்லை. அது ஜேசிபி வந்த அப்புறம் அந்த 10-12 பேர் அந்த வேலையை செய்ய விடுறேன்.
செய்கிறேன். இப்போ இல்லாமல் மண் ஏற்றுறதுக்கு இல்லாட்டிக்கு நேற்று 6-7 மிஷின் மண் ஏற்றுது.
7 நிமிஷம் மண்ணேத்த போகும்.
7 மிஷினுக்கும் சாதாரண ஒரு நாள் 5 பேர் படி மண் ஏற்றி அந்த பண்டுகளுக்கு பறிக்கிறோம்.
மண் என்றால் என்ன
ஊத்த மணியத்து பாத்திரம் பட்டது.
வேலையில் நடக்கு, வேலையில் இருக்கு.
வேலை இருக்கு.
அங்கே குறிஞ்சாத்தீவு உப்பளம் தொடங்குற மாதிரி இல்லை,
அது இன்னும் அதுக்கு சரியான நடைமுறை வேற இல்லை.
அது தொடங்கினா ஏராளமான வேலை வாய்ப்பு இருக்கு.
அதுக்கு வேலை வேலை இருக்கு.
அதெல்லாம் உற்பத்தி கூட இதை விட.
ஓ.
நீங்கள் இப்போ என்ன செய்கிற உத்தேசம்?
எங்களுக்கு வந்து எங்களோட கோரிக்கை, எங்களோட மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு வந்து எங்களோட அவரை போடுங்க. அப்படி இல்லைன்னா ஏற்கனவே இங்கிருந்து சிங்கள மேனேஜர் ஒரு ஆள் போனாங்க, அவரை கொண்டு வந்து வாங்க. ஏன்னா வந்து எங்களுக்கு எங்களை மதிக்கிற ஒரு மனசு இருந்தால் தான் எங்களுக்கும் மனசு நோகாம வேலை பார்க்க முடியும். எங்களுக்கு மரியாதை தர இடத்துல எங்களால் வந்து இப்படியெல்லாம் வந்து ரொம்ப கடினமாக எங்களால் செய்ய முடியல. ஏற்கனவே கடினமான வேலை இது, அதை விட நீங்களும் கடினமாக எங்களை பேசும்போது ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம் நாங்கள். அதனால எங்களுக்கு இந்த மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு தேவையில்லை. மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லை, அதுக்கு கீழே அவருக்கு கீழே உள்ளவரோ அவருக்கு மேலே உள்ளவரோ புதுசாக யாராவது போடணும். அதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவு இன்னைக்கு நாங்கள் விட மாட்டோம். முடிஞ்ச அளவு நாங்கள் போராடுவோம். ஏஜி ஆஃபீஸுக்கு வரைக்கும் நாங்கள் போகிற அளவுக்கு இருக்கோம். போயிட்டு ஏஜி ஆஃபீஸை கூட நாங்கள் முற்றுகையிட்டு ஏஜிட்ட கூட எடுத்து
ஏஜி இல்லை கச்சேரி.
கச்சேரிக்கு நாங்கள் போயிட்டு எங்களை முடிஞ்ச அளவுக்கு
மற்றது வெளியில எல்லாம் 3000 ரூபாய் சம்பளம் போகுது சார். 3000 4000 சம்பளம் போகுது. ஆனால் நாங்கள் 900 ரூபாய் சம்பளத்துக்கு வந்து இன்று வரைக்கும் நாங்கள் 2000 ரூபாய்க்கு தான் இவைக்கு முறிஞ்சு கொடுக்குறோம். அப்போ அவை எங்களுக்கு வேலையை தரலாம் தானே.
அங்க அட்டையோட போராட்டம், இங்க உப்போட போராட்டம்.
இது அதை விட கொடுமை சார்.
வெயில் உப்பு
வெயில்ல சில வேளை பாத்திக்க மயங்கி கூடி விழுந்துதான் நாங்க
போய் சரியான
இந்த இவங்கெல்லாம் மயங்கி விழுந்திருக்காங்க.
இவ்வளவு.
மயங்கி விழுந்ததோட இல்ல, இவங்க மயங்கி விழுந்ததோட என்ன தெரியுமா சொன்னாங்க?
இல்லை, அது தெரியும். ஆக்கள் முகத்தை பார்த்தா தெரியும்.
முடியலைன்னா நீ வீட்டுல இருந்திருக்கலாம் தானே கேட்டாங்க தெரியுமா? ஆமா, நீங்க சொல்லுங்க, நீங்க மயங்கி விழ உங்களுக்கு என்ன வார்த்தை சொன்னாங்க?
மழை பெய்யும் பாராம வேலையை சொல்லுவோம்.
ஏழாட்டி வீட்டில் இருந்திருக்கலாம்.
வேலைன்னா நீ ஏன் வர வேலைக்கு வீட்டுல இருந்திருக்கலாம் தானே.
இல்லை இல்லை, உப்பு தொழில் சரியான கஷ்டமான தொழில். முந்தி என்ன தெரியும், நானும் இந்த ஊர்க்காரன் தான்.
அவைக்கே தெரியும் சார். அதை
உடப்புல இருந்தால் முந்தி வந்து வேலை செய்தார்கள்.
உடப்பு பொங்குடுது
அப்போ அவையல்
நான் ஒரு மீட்டிங் கொண்டு தான் வரும். அதுக்கெல்லாம் நான்
அது கல்லுப்பு.
அதுதான் ஏத்துறது.
கல்லுப்புன்ற ஸ்டோரேஜ் இந்தியாவில் இருக்க.
ரெண்டு பக்கம் இருக்குது. பண்ணுக்கே இருக்கு.
ரெண்டு பேருக்கு ரெண்டு சைடும் இருக்கு.
அப்போ இந்த பெரிய பில்டிங்குக்கு மெஷினரி
இது மிஷினரி, ஃபுல்லா மிஷினரி அரைக்கிறது.
இப்போ பூட்டி இருக்கா
அடிச்சு வெளியே அனுப்பு, எல்லாரையும் அடிச்சு வெளியே அனுப்பு.
வழியை அனுப்பணும் இவங்களை.
என்ன நான் கோவப்பட்டது
இவர் கதைச்சிட்டாரண்டா சார். இன்றைக்கு உங்களுக்கு மீடியாவுக்கு முன்னுக்கு வச்சு செய்யறபடியா ஒன்றும் செய்யாது. நான் இவர் கொஞ்சம் ஊண்டி கதைச்சிட்டாரண்டா அங்க இருந்தே தகவல் வருதாம் எங்களுக்கு தெரியா வந்தா இவர் வெளியில போகணும்.
இருந்தால்தான் உங்களோட பலம்.
உண்மை.
அதே மாதிரி சார்
நீங்கள் இவர் கதைக்கிறார், இந்த அக்கா கதைக்கிறார் என்று சொல்லி அவைகளுடைய பிரச்சனை என்று நீங்கள் கண்ணுங்காணா விட்டீங்கன்னு சொன்னால் இவ பழி வாங்கப்படுவீங்க.
அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்.
அது அதுக்கு அதுக்கு
கொஞ்சம் பேர் வேலை செய்யறது, கொஞ்சம் பேர்
இல்லை, அதுக்கு அதுக்கு
வேற சில பிரச்சனைகளால கொடுக்க இல்லாம போயிட்டு நாங்க கொடுக்கவும் இல்லை. ஆனா அதே அந்த கோபத்துல 4 பேர் ஜேசிபி ஏத்துப்படுத்த அவைய போய் வேலை செய்யணும்.
அந்த கோவத்தில் போயிடணும்.
நாங்க மறைச்ச நாங்க.
வேலை செய்யணும்.
அப்ப இல்ல அவ என்ன போனவே பயத்துலதான் போயிட்டு நாம் அண்டு கதைச்சு எங்களை தூக்கி எறிஞ்சவே அப்புறம் விண்டு இவன் கதைக்க போறான், நாங்களும் நின்றா தங்களுக்கும் வேலை இல்லைன்னு தான் உள்ளுக்கு போயிட்டு.
அப்ப நாங்க
நான் ஒரு தடவை போராட்டம் பண்ணி நானும் அந்த பொடியனும் தனியா வெளியே நின்னோம், அனாதையாட்டம். எல்லாரும் உள்ள போயிட்டாங்க. ஆனா அப்ப அவங்களுக்கு புரிதல் இல்லை.
இப்போ புரிஞ்சிருக்கு.
இல்ல புரிய வச்சோம், இப்படிதான் பிரச்சனை நம்மளுக்கு, இப்படிதான் பிரச்சனை, செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி புரிய வச்சுதான் எல்லாரையும் நிக்க வச்சது.
உடனே தூக்கி எறியன்னு சொல்லினோம். அப்ப யார்கிட்ட போய் நாங்க முரண் கேட்கறது? எங்களோட உரிமையை யார்கிட்ட போய் கேட்கறது? ஒரு ஜிஎம் முன்னுக்கு வரணும், இல்லாட்டி மேனேஜர் முன்னுக்கு வந்து எங்களோட பிரச்சனை, இல்லாட்டி நீங்க வரணும், சில அமைப்புகள் வரணும்
கேட்டா பேரு குழப்பவாதி,
சரி கதைக்க குழப்பவாதி.
எங்கள்கிட்ட கேட்கணும்.
சரி பிள்ளைன்னு இங்க
சரி பிள்ளை கச்சா
எங்கட
கதைக்க குழப்பி
குழப்பவாதி.
மாவட்டத்துக்கிட்ட இருக்கிற ஃபேக்டரி சார் சரி, அங்க அரசாங்கம் என்ன சொல்லுது?
கொண்டு போயிடும் அப்படின்ற ஒரு.
இந்த பெரிய ஃபேக்டரியை துறந்துட்டேன், துறந்தா அவைக்கு வேலையை தரணும், அவையும் கொடுக்கணும் தானே.
இல்லை, நீங்கள் என்னென்றால் இப்போ இந்த இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்துகிறீங்க. உங்கள் அன்னைக்கு இல்லை இவ்வளோ நேரத்துக்கு இந்த மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற யாரும் வந்து என்ன ஏதுன்னு கேட்கல.
அப்ப இதுக்கே கேட்க இல்லையா சார்,
உங்களுக்கு விளங்குதானே சார்?
அப்போ
என்னட்ட கேட்கணும்?
நீங்கள் அடுத்த கட்டத்தை.